வணக்கம் நண்பர்களே, நம்ம வேலூர் சரவணன் அவர்களுடைய ஸ்ரீ கங்கையம்மன் சுற்றுலா மூலமாக நமது நேயர்கள் பலர் வந்து காசி, கயா, அலகாபாத் இந்த ஊர்களுக்கு பல தடவைகள் சுற்றுலா சென்று வந்திருக்காங்க. அதே போல் சமீபத்தில் இந்த குஜராத் 4 ஜோதிர்லிங்கங்கள் அடங்கக்கூடிய அந்த சுற்றுலாவும் சென்று வந்திருக்கிறாங்க.
கங்கையம்மன் சரவணன் அவர்கள் நல்லா மேனேஜ் பண்ணி எல்லாரையும் ஒருங்கிணைச்சு எப்படி யாராக இருந்தாலும் மேக்கப் பண்ணி எல்லாரையும் ஒருமிச்சு கொண்டாந்து அவர் நல்லா அருமையாக பண்ணார். அதே போல் ஃபுட்டு வந்து நம்ம தென்னிந்திய ஃபுட்டு நல்லா அருமையாக இருந்தது.
வணக்கம். நாங்கள் இந்த கங்கை அமரன் டிராவல்ஸோட நான் டிராவல் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த டிராவல்ஸ் இவங்க சரவணன் சார், கோபி சார் இவங்களோட கோஆப்ரேஷன், அபிஷேக்னு ஒரு பையன் இருந்தான், அந்த பையன், அவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃப்ரெண்ட்லியா இருந்தது ஃபர்ஸ்ட் இந்த ட்ரிப்பு. இனிமே திரும்பி இவங்களோட கண்டினியூ பண்ணணுன்றது எங்களோட இது.
கங்கை அம்மன் டிராவல்ஸ்காரங்க ரொம்ப அருமையாக இந்த யாத்திராவை நடத்தியிருக்காங்க, பொறுமையாக நடத்தியிருக்காங்க.
நல்லா தரிசனம் கிடச்சிது எல்லா கோயிலும். எனக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு, பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ்.
கங்கை அம்மன் டிராவல்ஸில் வந்து ரொம்ப சந்தோஷம். சரவணன் குரூப்பில் வந்தது எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க எங்களைய. சாப்பாடு விஷயமாகட்டும் எந்த விஷயமாகட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா கொண்டு வந்துட்டாங்க.
கங்கையம்மன் யாத்ரா குழுவின் சார்பாக உஜ்ஜயினி மற்றும் குஜராத் இந்த எல்லா இடத்துலையுமே இந்த யாத்ரா குழுவை சேர்ந்தவர்கள் மிக சிறப்பாக உணவு மற்றும் தங்கும் இடம் அருமையாக இருந்தது. டிராவலில் கூட இன்னைக்கும் நமக்கு சாப்பாடுலாம் கொடுத்துட்டாங்க.
இப்போ முதன் முறையாக வேலூர் சரவணன் அவர்களுடைய ஸ்ரீ கங்கையம்மன் சுற்றுலா வழங்கக்கூடிய சிக்கன மலேசியா சுற்றுலா. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்த சுற்றுலாவானது 2026ஆம் ஆண்டு, அது அடுத்து வரக்கூடிய ஆண்டு, இன்னொரு 3 மாதம் தான் இருக்கு. ஸோ ஜனவரி மாதம் 27ஆம் தேதி அன்று தொடங்குகிறது. அதே ஜனவரி மாதம் 31ஆம் தேதி நிறைவடைகிறது. இந்த சுற்றுலா தொடங்குவதும் நிறைவடைவதும் சென்னை ஏர்போர்ட்டில் 28,500 ப்ளஸ் ஃப்ளைட் சார்ஜஸ். இந்த ஃப்ளைட் சார்ஜஸ் ஏன் தனியாக சொல்கிறேன்னு சொன்னால், இந்த ஃப்ளைட் சார்ஜஸ் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த ஃப்ளைட்டுக்கான டிக்கெட்டுகளை நீங்களே எடுத்துக்கொள்வதாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது எனக்கு எடுக்க தெரியாது அப்படிங்கிறவங்க கீழ்கான நம்பருக்கு ஃபோன் செய்து உங்களுக்கான ஃப்ளைட் டிக்கெட்டும் எடுத்து தரப்படும். இந்த சுற்றுலாவானது 4 இரவுகள் 5 பகல் கொண்ட சுற்றுலாவாகும். இந்த கட்டணத்தில் மலேசியாவை பல இடங்களில் சுற்றி பார்க்கக்கூடிய வாகன வசதி, தங்குவதற்கான 3 ஸ்டார் ஹோட்டல், சைவ உணவு மற்றும் அசைவ உணவு. இந்த சிக்கன மலேசியா சுற்றுலா பற்றிய மேலும் தகவல் அறிய உடனடியாக கீழ்கான நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான இருக்கைகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த மலேசியா சுற்றுலா புக் செய்வதற்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னாக்கா நவம்பர் மாதம் 25ஆம் தேதியோடு இதற்கான புக்கிங் நிறைவடைகிறது.